Hi viewers, எல்லாருக்கும் காரடையான் நோன்பு வாழ்த்துக்கள். இன்றைக்கி காரடையான் நோன்பு ஸ்பெஷலாக காரடை இனிப்பு அடை ரெண்டுமே பண்ண போகிறோம் நம்ம. அதாவது அந்த அடைக்கு வந்து தட்டாம்பயிரை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி, வெள்ளிக்கிழமை வறுக்கக்கூடாது, அதனால் முதல் நாளே வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துடணும். வறுத்துட்டு சும்மா ஒரு மணி நேரம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டால் போதும். குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துருவோம் நம்ம. வாங்க அதை எப்படி பண்ணுன்றது குயிக்காக பார்க்கலாம். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவு எடுத்திருக்கேன் தட்டாம்பயிறு. தட்டாம்பயிறு தான் இதுக்கு போடணும். அதில் வந்து கொஞ்சம் லைட் கலர் இருந்தாலும் சரி, டார்க் கலர் இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தட்டாம்பயிறு தான் போடணும். ஊற வச்சு அந்த தண்ணியை இது பண்ணியாச்சு, ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போ நல்ல தண்ணியோட இதை ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துருவோம்.
அதாவது ஒரு கப்பு வந்து தட்டாம்பயிறு எடுத்து நல்லா வாசனை வர அளவு ரோஸ்ட் பண்ணிவிட்டு, அரை கப்பு அளவு தட்டாம்பயிறு எடுத்து வாசனை வர அளவு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்ல தண்ணியை மாற்றிட்டு அதை வந்து வேக வைக்கணும்.
அரை கப் அளவு, அரை கப்
எத்தனை விசில்?
சும்மா ஒரு 2 விசில் வச்சா போதும். ஏன்னா ஆல்ரெடி வறுத்தது வேறு, ஊற வேற வச்சுருக்கோம் 1 மணி நேரம்.
ம்.
அதனால் ஒரு 2 விசிலில் போதும். அது இதில் மட்டும் வேக போகிறதில்ல. நம்ம அடை கிளறி, அடை கொலக்கட்டை மாவு மாதிரி கிளறுவோம்ல, அந்த கிளறி தட்டி அதை இட்லி பாத்திரத்தில் வேக வைப்போம். அதில் வேற வேகும். அதனால் வந்து ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கட்டும். அந்த மீன்வேல் நம்ம மாவு கிளறிடலாம். சிம்மில் வச்சு இதை அங்கே ஏற்றிடுவோம். மாவு கிளறதுக்கு வேறு பாத்திரம். 2 கப் அளவு அரிசி மாவு எடுத்துப்போம். இன்னொரு கப். இதை வந்து நம்ம கொஞ்சம் வாசனை கலர் மாறாமல், ஆனால் லைட்டாக கலர் மாறுற மாதிரி வறுத்து எடுத்துருவோம். துள்ளுது மாவு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கிறோம். இந்த 2 கப் மாவும் தான். இதில் பாதி மாவு வந்து இனிப்பு அடைக்கும், பாதி மாவு வந்து உப்பு அடைக்கும் எடுத்துக்க போகிறேன் நான். 2 விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இதில் வந்து கொழக்கட்டைக்கு தண்ணி வச்சுருவோம். அதே மாதிரி இந்த மாவு நல்லா ஒன்றை செவக்க, அதாவது இன்னும் வாசனை வர்ற அளவுக்கு வறுபடலை. நான் சின்னதாக வச்சு தான் பொறுமையாக தான் வறுக்கணும். அடுப்பை பெருசாக வச்சோம்னா அடியில் இருக்க மாவு மட்டும் கரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் நிதானம்.
இந்த தண்ணியை பற்றி ஏதோ சொல்ல வந்தீங்களே,
இது வந்து இந்த 1 கப் மாவுக்கு வந்து நான் ஒரு 2-2.5 கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன் நான். இதோட நம்ம தட்டாம்பயிர் வேறு சேர்ப்போம். தேங்காய் இதெல்லாம் வந்து பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கோம்ல, இதையுமே நம்ம வதக்கிட்டு அதையும் தாளித்து சேர்ப்போம். அதனால் வந்து இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த 1 கப் மாவுக்கு 2.5 கப்பு அளவு தண்ணி. அந்த இதில் எப்படின்னா இதே 1 கப் அளவுக்கு இல்லைன்னா 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்துப்போம். வெல்லம் எடுத்துட்டு 3/4 கப் அளவு இதில் தான் கிளற போகிறோம் அப்படின்றனால நம்ம வந்து பாகு வைக்க போகிறதில்ல. அதனால வந்து 2 மடங்கு தண்ணி வச்சிருவோம். இப்போ ஓரளவு வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இந்த சூட்டுலேயே இந்த கடாய் வந்து கனமான கடாய், பாம்பே கடாய், அதனால் நல்லா சூடாக ரொம்ப நேரம் இருக்கும். அதுவே போதும். மாவை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இது கரையட்டும். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். இதில் வெள்ளை அடைக்கி வந்து 1 கப் மாவை நம்ம தனியாக இதுவோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெள்ளை அடைக்கி ரெடி பண்ணுறதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கார அடைக்கி நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து மிச்சம் 1 கப் மாவு, இது வந்து கார அடைக்கி. வெள்ளம் கரைஞ்சக்கப்புறம் நம்ம வடிகட்டிடலாம். இது கரைஞ்சிருச்சு, வடிகட்டிடலாம். இந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது ரொம்ப குட்டி ஸ்பூனு, அதனால் நம்ம வேக வச்ச இந்த தட்டாங்காயை இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். மிச்சம் இது வந்து கார உரப்பு அடக்கி.
அது காரடைக்கு தண்ணியோ?
ஆமாம், கார அடக்கி தண்ணி. அந்த 2.5 கப்பு, இந்த கப்பில் 2.5 கப்பு அளவு தண்ணி. அது இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து தேங்காய் வந்து இன்னும் கொஞ்சம் நெய்யில் வறுத்து போடுவோம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுவோம்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட கிளறிக்கலாம். ஏன்னா அந்த சூட்லேயே அது இதாயிடும். இப்போ வந்து இனிப்பு அடைக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் ஏற்றணும். அதுக்கு முன்னாடி நெய்யில் தேங்காயை வந்து லேசாக வறுத்துட்டு இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், இனிப்பு அடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு அடைக்கி தான் நான் வந்து தேங்காயை கொஞ்சம் தேங்காய் எடுத்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்குவோம். உரப்பு அடைக்கி நம்ம தாளிக்கும் போது தேங்காயை போட்டு தாளித்து இது பண்ணுவோம். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நமக்கு இந்த கார்த்திகை பொறிக்கு வறுக்கிறோம்ல அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம கொலக்கட்டையை வேக வச்சு சாப்பிட போகிறோம். வெந்நீர் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை தட்டி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். கார அடைக்கி வந்து நான் கொஞ்சம் மாவு கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து தட்டாம்பயிறு கலந்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. கருவேப்பிலை போடாமலா பெரிய பெரிய கருவேப்பிலையாக இருக்கும் நல்லா. பெருங்காயம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அதில் கலந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். உப்பு மட்டும் போட்டுக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கலந்துட்டு காட்டுறேன். நல்லா கலந்தாச்சு. தண்ணியை தொட்டு தொட்டால் மாவு ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு கலக்கிட்டோம்னா ரெண்டு அடைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடும். எண்ணெயை தடவிட்டு அப்படியே வச்சிடலாம். இதுக்கு துணி தேவையில்லை.
ஓ,
ஸ்ப்ரே பண்ணால் நம்ம ஒரு ஒரு குழிக்கரண்டி, குட்டி குழிக்கரண்டினாலும் எண்ணெய் கூட தானே. இது அவ்வளோ இல்லை இல்லை
ஸ்ப்ரே பண்ணால் கூட
கூட வரும். சாரி, ஸ்ப்ரே பண்ணால் வந்து கொஞ்சம் துளி துளி தான் வரும். கரண்டியில் எடுத்து விட்டோம்னா நிறைய வரும்ல, அதை சொல்கிறேன். ஓம் காத்தியாயனி மகாமாய் மகாயோகினி சுதந்தி சர்வகாரி சித்திமே குருதே நம. இப்படி தட்டணும். இதுதான் காரடை,
அதாவது இனிப்படை.
இனிப்பு அடை. அதாவது காரடை நோம்புக்கு பண்ணுற காரடை.
காரடை நோம்புக்கு பண்ணுற அடை.
அதாவது கார அடை இல்லை, காரடை இதுக்கு பேர்.
இந்த காரடைக்கு மீனிங் உரப்பு கிடையாது. காரடை நோம்புக்கு பண்ணுற அடையை வந்து காரடைன்னு சொல்லுவோம்.
இதில் வந்து கார உரப்பு கார அடை செய்வோம், இனிப்பு அடையும் செய்வோம். உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ ரெண்டும் பண்ணியாச்சு, வேக வச்சிருவோம்.
வாவ்.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. அந்த டயத்துக்குள்ளே எடுக்கணும்னு, அதாவது டயத்துக்குள்ளே கயிறு கட்டிக்கணுன்றதுனால நைவேத்தியம் பண்ணிவிட்டு கயிறு கட்டிட்டாச்சு. எல்லாருக்கும் காரடை நோன்பு வாழ்த்துக்கள். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. நீங்களும் நல்லா சாமி கும்பிடுங்க. விரதம் இருக்கிறவங்க வந்து கடைப்பிடிப்பாங்க, விரதம் இல்லாதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சமயத்தில் விளக்கேற்றி நல்லா சாமி கும்பிடுங்க. எல்லோரும் நல்லா இருப்போம். Nandhini's Pantry subscribe பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? இனிப்பு அடை. நான் இனிப்பு அடை குத்தணும்னு சாப்பிட்றேன். ஏன்னா நான் சாப்பிட்டேன். கார அடை தான் சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. இனிப்பு கரெக்டாக இருக்கும். திகட்டல. ஏன்னா ரொம்ப திகட்டிடுச்சுன்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது.
அம்மா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்கிறான்னு பார்க்காதீங்க, ஏன்னா அம்மா ஆல்ரெடி சாப்பிட்டா. நான் சாப்பிட்றது தான் பாக்கி.
குழந்தைய விட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டேன்.
<laughs>
இது கார அடை. கார அடை இப்போ தான் சாப்பிடுவேன்.
ம்.
தலைகீழாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.